நீதிமன்றம் முன்ஜாமீன் தரல, சிபிஐ விசாரணை வேணாம்ட்டாங்க. ஒரு எஸ்ஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. பல கேள்விகளை நீதிமன்றம் கேட்டிருக்கிறது.
ஒரு பத்திரிகையாளனா, ஒரு வழக்கறிஞராக, ஒரு சாமானியனா என்னோட நெஞ்சார்ந்த நன்றி நீதிமன்றங்களுக்கு. என்னென்னா, நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை அரசியல் கட்சிகள் அவர்களோட நிலைப்பாட்டில் சரியில்லாமல் போகிறாங்க, இல்லை ஒரு ஒரு ரவுடித்தனம், இல்லை ஒரு கையா சட்டத்துக்கு புறம்பாக நம்ம நினச்சதெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குன்னா, இது இங்கேன்னு இல்லை, எல்லா நாடுலையுமே நீதிமன்றம் வந்து எப்பா சட்டம்ன்றது எல்லாருக்கும் சமம், சட்டப்படி தான் இங்கே நடக்கணும், உங்கள் அரசியல் பஞ்சாயத்து உங்களோட அந்த குற்ற உணர்வு இல்லை அரசியல் மாற்றி பண்ணுறதுனா வெளியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு இருபது வழக்குக்கு மேலே, இருபத்தி நாலு வழக்குக்குன்னு சொன்னாங்க. இன்னும் வழக்குகள் எண்ணிக்கை வந்துக்கிட்டு இருக்கு. எந்த நீதியரசர் என்ன சொல்லியிருக்கிறாரு, யாருக்கு முன்னாடி பெயில் போச்சுன்னு நம்ம அதெல்லாம் இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் அப்சர்வேஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது எல்லா நீதியரசர்களும் கிட்டத்தட்ட ஒன்று போல் மக்களோட சேஃப்டி தான் முக்கியம், மக்களோட உயிர் தான் முக்கியம், மக்களோட நலன் தான் முக்கியன்றதுல மையப்புள்ளியாக எல்லாரும் ஒரே மாதிரி செயல்பட்டுருக்காங்க. நீதியரசர்கள் எல்லாருமே காவல்துறையையும் கேள்வி கேட்குறாங்க. தவெக டைமுக்கு வரட்டும் வராமல் போட்டோம், நீ அங்கே என்ன பண்ண ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, சொன்ன நேரத்துக்கு உங்களால் வர முடியுமா வர முடியாதா, ஏன் இந்த தாமதம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பொது வழியில் இருக்கக்கூடிய கேள்விகளை சட்ட ரீதியாக அவங்களுக்கு அங்கீகாரம் இருக்குது, மக்களோட நலன் அதில் அடங்கி இருக்கிற காரணம் தான் அதை உச்ச குரலோட கேட்டிருக்காங்க. எந்த ஒரு கேள்வியுமே அவங்க விடல. இன்னொன்று அதில் வந்து இன்னொரு தீர்வுகள் இல்லாமல் வந்து இதுலேருந்து வருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டு போகிறாங்க. ஒரு சிலர் வந்து எங்களை இதில் கைது செய்யக்கூடாது, எங்களுக்கு வந்து இதுக்கும் அது எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கை கழுவுறாங்க. அப்போ வந்து கோர்ட் என்ன கேட்குன்னா, அவங்களுக்கெல்லாம் பெயிலை டினை பண்ணியிருக்கு. இன்றைக்கி கோர்ட்டு வந்து இதில் முகாந்திரம் இருக்குது, நீங்கள் சொன்னதில் வந்து ஆதாரம் இருக்குது.
சார், மூணு விஷயம் இதுவரையிலும் நடந்திருக்கு சார். ஒன்று, அந்த உள்ளூர் வழக்கறிஞர்கள், உள்ளூர் நிர்வாகிகள் அந்த மாவட்ட செயலாளரையும் நகர பொருளாளரையும் கைது பண்ணுறாங்க. அவங்கள ரிமாண்ட் பண்ணுறப்ப அந்த லோக்கல் மேஜிஸ்ட்ரேட்டில் தொடங்கி இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி, இரண்டு நீதிபதிகள் அமர்வு எல்லாமே ஒன்று போல தான் ஒரே குரலில் பேசுகிறத பார்க்குறோம். உங்களை கைது செஞ்சது சரி, நீங்கள் நீதிமன்ற காவலுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. ஆனந்த் உள்ளிட்டவர்களை வந்து நீங்கள் முன்ஜாமீன் கேட்கக்கூடாது, உங்கள் மா இதில் வந்து நியாயம் இல்லைன்னு நிராகரிக்கிறாங்க. சிபிஐ என்கொயரிக்கு அவசியம் இல்லைன்றாங்க. இன்னொரு நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுறாங்க.
சார், நீதியரசர் செந்தில்குமாரோட அந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருக்கணும், நீ யாராக வேணாரு, சட்டம் தான் எல்லாத்துக்கும் மேலே, லா is above யூன்னு சொல்லிட்டு அவர் காவல்துறையை ஒரு சில கேள்விகள் கேட்குறாரு. ஏன் இவ்வளோ காலதாமதம், ஏன் ஒரு சில பேர்களை சொல்லி ஏன் இவங்க மேலாம் எஃப்ஐஆர் போடல? அதுவும் குறி குறிப்பாக ஆதவர்ஜுனா அவர்கள் போட்ட ட்வீட்டு வந்து தேச விரோதம், அதாவது மக்களை வந்துட்டு ஒரு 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 போராட்டத்தை வெடிக்கணும், ஒரு பிரச்சனையை வெ வெடிக்கணும் அப்படின்ற அந்த மனநிலையில இருந்து ஆதவர்ஜுனா வந்து போட்டிருக்கிற மாதிரி அவர் புரிஞ்சிருக்கிறார். அவர் புரிஞ்சுட்டு காவல்துறையை நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிற அளவுக்கு இப்போ என்ன அப்படின்றது அந்த கேள்வி கேட்குறாரு. ரெண்டாவது, அங்கே இருந்த காவல்துறை ஆய்வாளர்லாம் கரெக்டாக வேலையை பார்த்தீங்களா, நீங்கள் பேரிகேட் போட்டிங்களா, தண்ணி வைக்கிறது யாரோட வேலை, மக்களை ஏன் பாதுகாக்கல, அவரோட அடிப்படை கேள்வி மக்களோட மக்களை ஏன் பாதுகாக்கல, மக்கள் உயிருக்கு இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறப்புக்கு யார் காரணம் அப்படின்ற அந்த பொதுவான கேள்வி இருக்குது. அரசியல் கட்சி சார்பு கொள்கை சார்பு இல்லாதவர்கள் யார் தான் காரணம் அப்படின்ற அந்த கேள்வியை தான் நீதியரசர் செந்தில்குமார் கேட்டிருக்கார். இதில் இன்னொரு ஒரு படி மேலே போய் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, ஒரே நேரத்தில் பெயில் எல்லாருக்கும் டிஸ்மிஸ் ஆகுது. கோர்ட்டுக்கு வந்து பெயிலுன்றது ஒரு ஒரு ரூல். அதாவது ஒருத்தர் மின் முன்ஜாமீன் கேட்டு வராருன்னா அவருக்கு முகாந்திரம் இருக்கும் வேணா கோர்ட்டு கொடுக்கும். ஆனால் எந்த எந்த நீதிபதியும் இன்னைக்கு கொடுக்கல. அதே மாதிரி ஒரு சில பேர் வழக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ விசாரிக்கிறது காலதாமதம் இருக்குது, சிபிஐக்கு உடனே போனால் அப்போ தமிழக போலீஸ் எதுக்கு இருக்குது, தமிழக போலீஸ் இதை விசாரித்து ஃபஸ்ட்டு சொல்லட்டும் அப்படின்னு அந்த இதையும் எடுக்கல. ஆனால் மக்கள் சார்ந்த ஒரு சில பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதாவது இனிமேல்ட்டு ஒரு அரசியல் கட்சி மக்களை கூட்டணும்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கணும், மக்களோட நலன், அவங்களுக்கு குடி தண்ணீர், அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு உண்டான வசதிகள்லாம் இருக்கணும்னு சொல்லி மக்கள் சார்ந்த கேள்வி கேட்கறதா நீதிமன்றம் வந்து ஏற்றுக்குது. அந்த வழக்குகளை தள்ளுபடி பண்ணலை, அந்த வழக்கெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் அரசியல் காரணமாக எதனா ஒரு பேசுனாங்கன்னா இது கோர்ட்டு, இங்கே அரசியலுக்கு வேலை கிடையாது, இது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? அப் இதே மாதிரி தவெக தர தரப்பில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்து வைக்கிறாங்க வாதங்களை, அதற்கு உங்களுக்கு தரவு இருக்கா, அதுக்கு என்ன புள்ளி விவரம் அப்படின்ற அந்த கேள்வி கேட்கும்போது எவிடன்ஸ் இல்லாமல் நிற்கிறாங்க. அவங்களால வந்து அதை ஆர்கியூ பண்ணி அதை அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போக முடியல. இவ்வளவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இன்னும் ஒரு மனசு கஷ்டம் என்னன்னா, நீதிமன்றத்தை கொச்சப்படுத்துகிற வேலையை ஒரு சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவதுங்க, எந்த கட்சி வேணால் ஆட்சிக்கு வரட்டும், அது தேர்தல் ஜனநாயகம், அது வேற.
இல்லை, இது வந்துங்க பாரம்பரிய அரசியல் கட்சிகள் நீதிமன்றத்தை வெளிப்படையாகவோ இதுவாகவோ யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்
இது ஒரு ஜென்சி, இந்த இளம் தலைமுறை புதுசாக வருகிற போது அவங்களுக்கு இந்த நியூ ஆன்சர்ஸ் தெரியாது. இது ஒரு வேளை அது பிரச்சனை வரும்னு சொன்னால் அதுலேருந்து அவங்க போயிடுவாங்க. இப்போ கேள்வி வந்து ஏன் பாரபட்சம் பார்க்குறீங்க, ஏன் உங்களுக்கு எல்லாரையும் பொதுவாக நடத்தலை அப்படின்னு நீதிமன்றம் சில கேள்விகள் இருக்குது.
சார், அது ஒரு நியாயமான கேள்வி சார். நாற்பத்தோரு பேர் உயிர் செ அதாவது ஒரு தூக்கு மாட்டிட்டு ஒரு மனைவி செத்துட்டாங்கனாலுமே அவர் கணவரை கைது செஞ்சுருவாங்க. புதுசாக கல்யாணம் ஆன புதுசில் சட்டம் அப்படி இருக்குது. ஒரு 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 லாரி வந்து ஒருத்தர் ஓட்டிட்டு போயிட்டு அவர் ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா ஒன்று சம்டைம்ஸ் அவங்களே அரெஸ்ட் ஆகிடுவாங்க, இல்லை அவங்களே போய் தார்மீக அடிப்படையில் அப்பு நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறவங்கெல்லாம் கூட இருக்காங்க. ஆனால் இந்த கேஸில் தவெக என்ன மாதிரியான கட்சி, ஒரு பிரச்சனை மக்கள் சார்ந்த பிரச்சனை மக்களுக்கு நடக்கும்போது மொத்த தலைவரும் ஓடி போறீங்கன்னா இது என்ன, அது வந்து இதை வந்து அவர் ஒரு அப்சர்வேஷனாக வைக்கிறார். அவர் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு போல. அப்போ போலீஸை பார்த்து கேட்கும்போது நீங்கள் ஏன் உங்கள் வேலையை செய்யும்போது அதிகாரிகள், அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, my Lord, நீங்கள் கன்க்ளூஷனுக்கு போகாதீங்க, ஒரு முடிவுக்கு போகாதீங்க, நாங்கள் வேலை செய்யலை, நாங்கள் வேலையை சரியாக செய்யலை நீங்கள் நினைக்காதீங்க, நாங்கள் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது நாற்பத்தோரு பேர் இறந்ததை பற்றி நான் இங்கே கேள்வி கேட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு பேர் அரெஸ்ட்டு ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணதை ஒரு தீர்வாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்கள் வேலையை சரியாக செய்யலைன்னு உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது. ஒரு சிலர் இன்னமும் வந்து எப்படி வெளில இருக்கிறாங்க, ஏன் கைது பண்ணலை? இதில் இன்னும் உடச்சி பேசணும்னா ஆதவர்ஜுனா இந்த நொடி வரலாம் ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணல. அப்போ என்ன அர்த்தம்? புசி ஆனந்துக்கு இருக்கிற பயமும் சிடி நிர்மல்குமாருக்கு இருக்கிற பயம் ஐயா ஆதவர்ஜுனாக்கு இல்லை. அப்போ ஆதவர்ஜுனா என்ன நினைக்கிறாரு? அவர் தானே vijay கூட போனார் வண்டியில், அவர் தானே, அதாவது இவங்களாச்சும் வேற வண்டியில் இருந்தாங்க, ஆனால் கூடவே இருந்து தண்ணி பாட்டில் போட்டதோ கூடவே இருந்து பாயிண்ட் சொல்லி கொடுத்தது, நிகழ்ச்சி ஏற்பாடு எல்லாமே ஆதவர்ஜுனா பண்ணார். ஆனால் அந்த ஆதவர்ஜுனா இன்னைக்கு சட்டம் வந்து நம்மளை தேடுது, நம்ம மேலே வழக்கு பதிவு பண்ணல, அது ஒன்று. ஆனால் அதர்ஸ்ன்னு எஃப்ஐஆரில் பிரேக் விட்டுருக்காங்க. இன்னொன்று தனி விமானத்தில் போய் டெல்லியில் போகிறாரு. அப்போ இதெல்லாம் நீதிமன்றமும் பார்க்கும் இல்லையா? நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டீங்க.
சார், ரெண்டு விஷயம் சார். கரூர் நீ அந்த வழக்கில், அந்த ஸ்டாம்பீட் வழக்கில் வந்து மூன்று பேர் பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, நான்கு பேர் பெயர்.
ம்
அதில் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. மூன்று பேர் பெயர் வந்து மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், டி சிடிஆர் நிர்மல்குமார் மற்றும் பலர். இந்த மூன்று பேரில் ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க, ரெண்டு பேர் முன்ஜாமீன் வாங்கியிருக்காங்க. அதில் வேற யார் பெயரும் குறிப்பிடப்படலை. ஆனால் நேபாளத்தை போல இலங்கையை போல கிளர்ச்சி செய்யலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டது இன்னொரு வழக்கு, அது சென்னையில் போடப்பட்டிருக்கு.
வழக்கு இல்லை சார். அது இந்த இந்த பிரச்சனை ஏன்னா அன்றைக்கே அதர்ஸ்லேயே ஆதவர்ஜுனா பேரும் சேர்த்து இருந்தாங்கன்னா அவர் இந்த மாதிரி ட்வீட் போட்டிருக்க மாட்டார். அதுதான் அங்கே தான் வந்து ஒரு சில சலுகைகள் கொடுத்துட்டாங்களா. அண்ணன் திருமாவளவன் நேற்று கேட்டது ஒரு சில கேள்விகள் நியாயமான கேள்வி. அதாவது ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கலை இவங்களை வந்து, அதாவது என்ன ஆகி போச்சுன்னா இப்போ நாட்டில் ஒரு நியாயமான கேள்வியோ மக்கள் உயிரே போனாலும் அது யாரும் கேட்கக்கூடாது. யாருன்னா கேட்டால் அவங்களுக்கு ஒரு முத்திரை, நீ வந்து இந்த கட்சியை சார்ந்தவன்.
ஏன் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு அவருக்கு கைது செய்வாங்கன்ற அச்சம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, முத நாளே சேர்க்கணும்னு. அவருக்கு இந்த அரசை மிக கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கிறவர்
சார் அது என்ன காரணம்னு தெரியல சார்.
ம்
நீங்கள் பாருங்கள், புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த கட்சியில் இருக்கார், நிர்மல்குமார் கட்சி இருக்கார், நடுவில் ஒரு முக்கியமான பதவியில் ஆதவர்ஜுனா இருக்கார். நம்பர் டூவை விட்டுட்டு நம்பர் ஒன் மேலே போடுறீங்க, vijay விட்டுருங்க, நம்பர் ஒன்று மேலே போடுறீங்க, த்ரீ மேலே போடுறீங்க, அதுக்கு கீழே இருக்க மாவட்ட செயலரை கைது செய்கிறீங்க, நகர செயலரை கைது, விசாரணை எல்லாம் இருக்குது. இந்த மேலே இருக்கிற புள்ளிகளை யாருமே கைது செய்யவே இல்லையா? ஏன் இப்போ நாளைக்கு வேற யாரோ ஒருத்தர் இது மாதிரி பண்ணி ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சு போச்சு, அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து கம்ப்ளைண்ட் இருக்குது, அதை எடுக்கலைன்னா அந்த இபி இன்ஜினியரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? அதனால் எலக்ட்ராகிஷன் டெத் இருந்தால் கடந்த காலத்தில் இப்போ பில்டிங்கே இடிஞ்சு விழுந்தது நமக்கு, உங்களுக்கு தென் சென்னையில் இவர் ஓபிஎஸ் ஐயா அவர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த பொழுது, அப்பொழுது வந்து அந்த சம்மந்தப்பட்ட சூப்பர்வைசரு அங்கே வேலை செஞ்சவங்க எல்லாரையும் தானே கைது செஞ்சாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் பாரபட்சமாக செயல்படுதுன்ற அந்த கோவத்தை வெளிப்படுத்திருக்கார் நீதிபதி. நீதியரசர் வந்து அரசாங்கத்தை வந்து விட்டு வைக்கலையே.
அவர் கேட்கிறார், நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருப்பீங்களா, நீங்க சட்டப்படி செய்ய மாட்டீங்களா?
உங்களுக்கா சம்பளம் வாங்குறீங்களே, மக்களை பாதுகாக்கணுன்ற அந்த அடிப்படை இருக்கே, ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு இது உணரலையா? அவங்க அந்த டைமுக்கு வராங்க வராமல் போகிறாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்ற அந்த அடிப்படை கேள்வி கேட்குறாரு. இந்த சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை எங்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதற்கு ஏஏஜி என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்ததை விட மூன்று மடங்கு நூற்றி முப்பத்தேழு இருக்குது, நாங்கள் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தெட்டோ என்னமோ அறுநூறு பேர் கிட்டத்தட்ட நாங்கள் பந்தோபஸ்தில் போட்டிருக்கோம். ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து நீதியரசருக்கு முன்னாடி அரசு சார்பாக வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தயவு செய்து எங்களை தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் எங்கள் வேலையை செஞ்சோம் வேலையை செஞ்சோன்றீங்க. நீதி அரசர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒழுங்காக உங்கள் வேலையை செய்யலையோன்ற எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு அந்த கேள்வி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தவெகவை பார்த்து கேட்குறாரு, உங்களுக்கு பொறுப்பு, தலைமை பண்பு, ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு மக்கள் வருதுன்னா எப்படி நடந்துருக்கணும்னு தெரியாதா? என்ன மாதிரியான கட்சி நீங்கள்? ஒரு பிரச்சனை மக்கள் உயிர் இருக்குதுன்னா அதை விட்டுட்டு மொத்தமாக கொத்தா ஓடிடுவீங்களான்னு கேட்குறாரு.
இல்லை, இன்னைக்கு கூட TVK உடைய பெட்டிஷன்லையும் சிபிஐ என்கொயரி வந்து ஒரு முக்கியமான ஒரு டிமாண்டாக இருந்தது.
இதற்கு வந்து
ஆனால் அதுக்கு அவங்க வந்து முக்கியமான காரணம், வலுவான காரணங்கள் எதையும் அதில் குறிப்பிடலை. இன்றைக்கும் சதி நடந்ததுன்ற ஒரு முதல்ல சொன்னாங்கல்ல, அந்த வாதங்களை இன்னைக்கு அவங்க முன்வைக்கல.
ம்
அவங்களுடைய ஆர்குமெண்ட்ல ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கிறது மாதிரி தெரியுது.
சார் எப்படி சார் இந்த ஒரு நிமிஷம் சார் முடிச்சிடுறேன் சார்.
நான் மற்றவங்களுடைய கருத்தை கேட்டு வந்துடுறேன்.
அதாவது ஒருத்தர் வந்துட்டு கையை அசைக்கிறாரு, ஒரு இளைஞர் வந்து இப்படி இப்படின்றாரு, அவர் வந்து அந்த கற்கால மனிதர் போல போயிட்டார், அவர் கத்துறாரு, பேச முடியல. அவரோட அந்த வீடியோ பாருங்க, அதில் எவ்வளோ உணர்வு இருக்கு. பக்கத்தில் இருக்கிறவனுக்கு உயிருக்கு ஆபத்துக்கு போராடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்ச எல்லா செய்கையும் காட்டுறாரு. அப்படி செய்கை காட்டிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. அப்போ அந்த உணர்வை எடுத்துன்னு போய் நீதிபதிக்கு முன்னாடி போட்டு காட்டுவாங்கல்ல, இதுதாங்க நடந்தது, கத்தியை வச்சு யாரும் கிழிக்கல, வேற யாரும் வெளியில இருந்து அவங்க தவெக தொண்டர்கள் தான் இருக்காங்க, அவங்க சால்வ் பண்ணாங்க, அவங்க தான் அந்த பாட்டில தூக்கி கவன ஈர்ப்புக்கு வேண்டி போடுறாங்க. இப்போ இந்த வீடியோலாம் வரும் இல்லையா, ஒன்று ஒன்றா நாலாவது நாளாக நீதிமன்றத்துக்கு முன்னாடி வரும் இல்லையா? அதனால முன்னாடி சொன்ன
எல்லாமே பொது வெளியில இருக்கிற ஒன்று தான் இதுவரையிலையும்
ஆதாரத்தை வைத்து தான் நீங்கள் நீதிமன்றத்தில் வாதம் பண்ண முடியும், அரசியல் ரீதியாக வாதம் பண்ண முடியாது.
சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.